இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 21 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தீர், சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி சென்றார். அவற்றின் எல்லை பகுதியில் வாழ்ந்து வந்த கானானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள் என கதறினார். ஆனால் இயேசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை. சீடர்கள் அவரை அணுகி, நமக்கு பின்னால் கத்திக் கொண்டு வருகிறாரே, இவரை அனுப்பிவிடும் என வேண்டினர். அவரோ மறுமொழியாக, இஸ்ரேல் குலத்தாருள் காணாமற்போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார். ஆனால் அப்பெண் அவர் முன் வந்து பணிந்து, ஐயா, எனக்கு உதவியருளும் என்றார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்கு உரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அப்பெண், ஆமையா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கானானிய பெண் ஒருவர் தன்னுடைய மகள் பேய் பிடித்த நிலையிலே கொடுமைக்குள்ளாகி இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். ஒரு தாய் தன்னுடைய மகளுக்காக ஆண்டவர் இயேசுவை தேடி வருவதை பார்க்கிறோம். இதே போல விவிலியத்திலே செபதேயுவினுடைய மனைவி தன்னுடைய மகன்களான திருத்தூதர்களுக்காக ஆண்டவர் இயேசுவை தேடி வந்து அரியணையின் வலப்புறத்தையும் இடப்புறத்தையும் கேட்கக்கூடிய ஒரு நிலையை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் இயேசுவை தேடி வரக்கூடிய நிலை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய் பிள்ளைகளின் மீது அதிக அன்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். எனவேதான் விவிலியம் சொல்லுகிறது, பெற்ற தாய் தன்னுடைய பிள்ளைகளை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று ஆண்டவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதத்திலே தாயன்பை விட மேலான அன்பு என்று தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், சொல்லுகிறார். தாய் என்பவள் தன்னுடைய பிள்ளைகளின் மீது அதிக அக்கறையும் அன்பும் நிறைந்தவராய் இருக்கிறார். அது விவிலியத்திலும் சரி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் சரி, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலே பெற்றெடுக்கிறார் என்பதை அந்த தாய் அறிவார். நாமும் உணர்ந்திருக்க முடியும். இந்த தாயினுடைய இந்த அன்பை பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த நாளிலே உணர்ந்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய தாய் உங்களுக்காக எவ்வளவு தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு வேதனையை வலியை அனுபவித்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, தாய் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே தகப்பனுக்காக அல்லது பிள்ளைகளுக்காக அல்லது அவருடைய பெற்றோருக்காக என்று செலவழித்து கொண்டே இருப்பவர். தனக்காக ஒரு நொடிப்பொழுதும் வாழாத ஒரு உயிராக தாயின் வாழ்க்கை இருக்கிறது. இந்த நாளிலே இந்த கானானிய பெண்ணை குறித்து வாசிக்கிற பொழுது நாமும் நம்முடைய தாயை நினைத்து பார்ப்போம், அவருடைய தியாகத்தை நினைத்து பார்ப்போம். நம்முடைய குடும்பத்திற்காக அவர் செய்த தியாகங்கள், ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் ஒரு தாயானவள் ஜெபிக்கக்கூடிய ஜெபம். இந்த நற்செய்தி என்பது ஒரு தாய் தன்னுடைய மகளுக்காக ஆண்டவர் இயேசுவிடத்திலே ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபம். அந்த ஜெபம் ஒரு போராட்ட வடிவிலே இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவை அந்த தாய் எப்படி அழைக்கிறார்?
தாவீதின் மகனே என்று சொல்லுகிறார். ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று அழைக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, இதோ தாவீதின் வம்சத்தில் வந்தவர், இவரே மெசியா, இவரே அரச வம்சத்தில் பிறந்திருக்கக்கூடியவர், இவரே வாக்களிக்கப்பட்ட மெசியா என்பதை அறிக்கையிடும் விதத்திலே ஒரு புறவினத்து பெண்ணாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவை அறிந்து வைத்து அந்த நம்பிக்கையை அறிக்கையிட்டு ஆண்டவர் இயேசுவை அழைக்கிறார். இந்த ஜெபத்தோடு நின்று விடாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தாயினுடைய குரலுக்கு செவி கொடுக்க மறுத்தவரை போல கடந்து செல்லுகிற பொழுது மீண்டும் மீண்டுமாக உரக்க கத்தி ஆண்டவர் இயேசுடைய இரக்கத்தை பெறுகிறார். அவர் கடினமான வார்த்தையை சொல்லி இந்த தாயை அவமானப்படுத்தும் விதத்திலே, காயப்படுத்தும் விதத்திலே இந்த தாயை சோதித்த போதும் அவர் பின்வாங்கவில்லை. அதுதான் தாய் உள்ளம். நம்முடைய தாயும் நம்முடைய தந்தையும் இப்படியாக நமக்காக எத்தனையோ அவமானங்களை, எத்தனையோ காயங்களை தாங்கிக் கொண்டு நமக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கு நல்லது செய்திருக்கிறார்கள். ஒருவேளை நம்முடைய பெற்றோர் இன்று விண்ணகத்திலே இருக்கலாம். அவர்கள் இதோ இந்த கானானிய பெண்ணை போல ஆண்டவர் இயேசுவிடத்திலே நமக்காய் ஜெபம் செய்து கொண்டிருப்பார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். இதோ என்னுடைய மகளுக்கு இரங்கும் என்று இந்த கானானிய பெண் ஜெபம் செய்தது போல உங்களுடைய பெற்றோர் இதோ விண்ணகத்திலிருந்து உங்களுக்காக ஜெபம் செய்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அதே போல இன்று எத்தனையோ குடும்பங்களிலே பெற்றோர்கள், குறிப்பாக தாய், அந்த குடும்பத்திற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகள் எல்லாம் நன்றாய் இருக்க வேண்டும், இந்த குடும்பம் நன்றாய் இருக்க வேண்டும், ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நம்பிக்கையோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெற்றோரை நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்து நாம் அன்போடு அவர்களை கவனித்துக் கொள்ள இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ளவர். இதோ இந்த கானானிய பெண்ணுக்கு இரங்கி அவருடைய மகளை குணப்படுத்தியது போல உங்கள் நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், உங்களுக்கு அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பார். சோர்ந்து போய்விடாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர், உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, தாவீதின் மகனே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இந்த இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பெற்றோரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. ஒருவேளை இறந்திருக்கக்கூடிய நிலையில இந்த இறந்து போன பெற்றோரை, தாயை, தந்தையை ஆண்டவரே நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ பேய் பிடித்திருக்கக்கூடிய இந்த மகளை ஒரு நொடி பொழுதிலே குணப்படுத்தி ஆண்டவரே, இதோ உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தினால் ஆண்டவரே நோயாளர்களை ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, வழக்குகளிலிருந்து ஆண்டவரே, இட சொத்து பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ சோர்ந்து போய் இருக்கக்கூடிய, பயந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அஞ்சாதே என் மகளே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையினால் தேற்றுவீராக. நீரே எங்களை காப்பாற்றும் தெய்வம், நீரே எங்களை வழிநடத்தும் தெய்வம். நம்பிக்கையோடு உம்மையே சார்ந்திருக்கிறோம். நீரே எங்கள் மீட்பர். உமக்காய் இதோ இந்த நாளிலே நாங்கள் நன்மையான காரியங்களை செய்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய நன்மையின் பொருட்டு எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை நீர் கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே எந்த தீமையும் நேராதபடியா எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.